ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் இயற்பகை நாயனார் அருளிய துல்லிய ஆசினூல். 1/5/2024 புதன்கிழமை. உழைக்கும் வர்க்கம் தழைத்து உயிர் பாதுகாப்பு பெற வேண்டி தழைத்து வம்சங்கள் சிறந்து தானவர்கள் ஞானவான்களாக வேண்டிய அற்புதம் நிகழ்த்தும் வேலவன் அம்சமான அரங்கனே உண்டான உன் பெருமை கூறி உலகத்தில் துல்லிய ஆசிதனை குரோதி தகர்த்திங்கள் அறிவிக்க மூவாறு திகதி புந்திவாரம். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2024 புதன்கிழமை. தேசியனுக்கு அவதார நோக்கம் சிறப்புற தெரிவிப்பேன் இயற்பகை நாயனார் யானும் யானுரைக்க இந்த பேருலகம் உயிர்கொலை நீக்கி வாழ்வதற்கு ஞானமே தயவு வடிவாக இருக்க நம்பிக்கை வைத்து மக்கள் வர வருகவே அரசனாக முருகன் வள்ளல் நெறியாக வளர்த்து தரும சாலைகளை துவக்கி தடைபடா வண்ணம் செயலாக்கி வழிநடத்தி வரும் சிவராஜ யோகி அரங்கன் தயவே மக்களை மீட்டு தானவான்கள் தருமவான்களாக மாற்றும் வல்லமை கூடி மண்ணுலகம் அரங்கனால் ஆற்றல் மிக்க படைகளை அமைத்து அற்புதம் நிகழ்த்தவே நீதி காக்கின்ற நிலைத்தன்மை கொண்ட ஜெகத்தில் ஞான தலைமை சிறப்பாக படைத்து நன்கு பாதுகாப்பு மிக்க பண்பான ஞான ஆட்சிதனை தடையற நிறுவி அரங்கன் தலைமையில் உலக மாற்றம் அரங்க மகானால் மகான்கள் வெளிப்பட ஆற்றல் மிக்க ஞான ஆட்சி அமைந்து கலியிடர் விலகிட ஞான யுகமாகவே விரைந்து மாற்றம் கண்டு உலகம் அமைதி பாதுகாப்பும் உணர்வை பெறும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.